எது இருந்தாலும் இல்லாட்டியும் இது இருக்கணும். அது என்ன? உயிர், ஜீவன். ஆதியிலே தேவன் எல்லாத்தையும் படைச்சப்ப தோட்டத்தின் நடுவுல ஒரு மரத்தையும் வச்சாரு. அதுதான் ஜீவ விருட்சத்தின் மரம். பைபிள் ஸ்காலர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மரம் தோட்டத்தின் நடுவுல கொஞ்சம் உயர்வான இடத்துல இருந்துச்சாம். சரி, அப்படி என்ன இந்த மரத்தோட ஸ்பெஷாலிட்டி? இந்த மரம் படைச்சவரோட ஜீவனை குறிக்குது. தேவனோட ஜீவனையா? ஆமா, அந்த நித்திய ஜீவனையே தான். முதல் கட்டளை எல்லாருக்கும் தெரியும், தோட்டத்துல இருக்கிற எல்லா மரத்தோட கனியையும் சாப்பிடலாம், ஒன்ன தவிர. அப்படின்னா ஜீவ விருட்சத்தின் மரத்துல இருக்க கனியையும் சாப்பிடுவதற்கு ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பெர்மிஷன் கொடுக்கப்பட்டது. அதே நேரத்துல அதுக்கு பக்கத்துல இன்னொரு மரம் ஒன்று இருந்துச்சு. அதுதான் நன்மை தீமை அறியத்தக்க தன்மையை கொடுக்கும் கனிகளை உடைய மரம். கூடவே தேவன் சொன்னாரு, இந்த மரத்துல இருக்கிறத சாப்பிட்டீங்கன்னா நீங்க மரணம் அடைவீங்க, அதாவது என்னை விட்டு பிரிஞ்சிருவீங்க அப்படின்னு சொன்னாரு. அது எப்படி இந்த மரம் செய்யும்? ரொம்ப சிம்பிள். இந்த மரத்தோட கனியை சாப்பிடாத வரைக்கும் தேவன் அவர்களுக்கு தேவனா இருப்பார். அவர் தான் நன்மை என்ன தீமை என்னன்னு சொல்லி தருவார். பட் நமக்கு தான் என்ன நடந்துச்சுன்னு கதை தெரியுமே. ஸோ ஆதாமும் ஏவாளும் இந்த பழத்தை சாப்பிட இனி அவங்களே நன்மை தீமை முடிவு பண்ண அதிகாரம் உடையவர்களாக மாறினாங்க. அதாவது படைத்த தேவனை தேவனா ஏற்றுக்கொள்ளாம அவர்களே தெய்வங்களை உருவாக்க ஆரம்பித்தார்கள். ஐயோ, அப்ப திரும்ப ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிடவே முடியாதா? கதை முடியல. கடவுள் ரொம்ப கிருபையுள்ளவர். கேள்வி என்னன்னா, எப்படி ஜீவ விருட்சத்தின் மரத்துக்கிட்ட போய் அந்த கனியை சாப்பிடுவது? திரும்ப எப்படி நித்திய ஜீவனை அடைவது? ஓகே, அப்படியே பைபிள்ல கொஞ்சம் தூரம் போனோம்னா மோசேன்னு ஒரு கேரக்டரை பார்க்கலாம். மோசேட்ட தேவன் வந்து பேசுறாரு. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மோசேயை தேவன் மலைக்கு மேல வர சொல்றாரு. அந்த மலைக்கு மேல ஒரு செடியில தேவன் மோசேயை சந்திக்கிறாரு. இதை பார்த்த உடனே மனசுல ஏதோ ஒண்ணு தோணல. கரெக்டுங்க. ஏதேன் தோட்டத்துல மலைக்கு மேல நடுவுல ஜீவ விருட்சத்தின் மரம் இருந்ததே, அதை போலவே அதற்கு ஒப்பாகவே தேவன் இங்கேயும் மோசேட்ட மலைக்கு மேல ஒரு செடியில பேசுறாரு. அங்கேயும் ஆண்டவர் என்ன பண்றாருன்னா சாய்ஸ் கொடுக்குறாரு. நீங்க திரும்ப என்ன தேவனா ஏற்றுக்கொள்ள போறீங்களா, இல்ல வழக்கம் போல உங்க தெய்வங்களை உண்டாக்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாய்ஸ் தேவன் வைக்கிறாரு. நமக்கு தான் தெரியுமே கதை. திரும்பவும் அவர்களே தேவர்களை உண்டாக்க தொடங்கினார்கள் மனிதர்கள். நம்பிக்கையே இல்லாத மாதிரி தெரியல. இன்னும் கொஞ்சம் பைபிள்ல முன்னாடி போனோம்னா இன்னொருத்தரை பார்க்கலாம். அவர் நானே ஜீவன்னு சொல்றாரு. தேவ ராஜ்யத்தை பூமியில ஸ்தாபிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் என்கிட்ட வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. கடைசியில மலைக்கு மேல ஒரு மரத்துல தன்னோட ஜீவனையும் கொடுத்தாரு. அவரு தாங்க இயேசு. மலைக்கு மேல ஒரு மரத்துல இயேசு ஜீவனை கொடுக்கிறப்ப அது திரும்பவும் எதை நினைப்பூட்டுதுன்னா, ஏதேன் தோட்டத்துல இருந்த அந்த ஜீவ விருட்சத்தின் மரம். நம்ம எல்லாருக்கும் தெரியுங்க, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்ப இப்போ நமக்கு நித்திய ஜீவனை அளிக்கக்கூடிய அந்த ஜீவ விருட்சத்தின் கனியும் இயேசுதான். இயேசுதான் இப்ப எல்லாமே நமக்கு. இன்னும் கொஞ்சம் நீங்க பைபிள்ல முன்னாடி போனீங்கன்னா புதிய வானம் புதிய பூமி வர்றப்ப வெளிப்படுத்தின விசேஷத்தை சொல்லுது, அங்க 12 வகையான கனிகளை கொடுக்கக்கூடிய மரம் ஜீவ விருட்சத்தின் மரம் அங்கேயும் நம்ம பார்க்கிறோம். ஸோ இயேசுதான் நித்திய ஜீவனுக்கான பலி.